தொடர்ந்து மிரட்டி கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். யார? நம்மளைத்தான். இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். இந்த 56 இன்ச்சுன்னு சொன்னாங்க ஒருத்தரை, மோடிய. வாயை திறக்க மாட்டேங்கிறார மனுஷன். ட்ரம்பை கண்டித்து ஒரே ஒரு அறிக்கை, ஒரு ட்வீட் வரும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஒரு இந்தியனாக, ஒரு இந்திய குடிமகனாக, என்னுடைய தாய்நாட்டின் மீது கொண்ட பேரன்பின் காரணத்தினால நான் கேட்கிறேன். ஒரு சாமானியனாக என்ன கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. என் தாய்நாட்டின் மீது, என் தாய்நாட்டை பற்றிய விமர்சனத்தை அமெரிக்க அதிபர் தொடர்ந்து வைக்கிறார். எனக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் எனக்கும் பிரதமர் யார் தான்? மோடி. ஏதாவது சொல்லுவார் அமெரிக்க அதிபரேன்னு பாக்குறேன். இப்படி உட்கார்ந்து இருக்கிறார். அவமானமா இருக்கு, வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. இன்னைக்கு நேத்து வரைக்கும் மிரட்டி இருக்கிறார் ட்ரம்ப். பதில் சொல்றவங்களுடைய வீடியோவெல்லாம் எடுக்க சொல்றாரு. பதில் சொல்றவங்க யாரு? மோடி தான் கேட்க மாட்டேங்கிறாரு. ட்ரம்பை கண்டித்து, ட்ரம்ப் பேச்சை கண்டித்து யாரேனும் வீடியோவோ ட்வீட்டோ போட்டா அதை தூக்க சொல்றாங்க பிஜேபியில. இதோட கேவலம் என்ன உண்டு? ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? இது ஒரு பக்கம். இது இப்படின்னா, இந்த பத்திரிகை ஒண்ணு இருக்குங்க, துக்ளக்னு ஒரு பத்திரிகை, வெக்கங்கெட்ட பத்திரிகை. அங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்படி பேசிட்டு இருக்கிறார். அதை பத்தி வாயே திறக்காம இங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார் மோடி. இதை பத்தி கேட்கறதுக்கு துப்பு இல்லாத அந்த பத்திரிக்கை ராணுவ வீரர்களுக்கு தார்மீக ஆதரவை கொடுத்து பேரணி சென்ற நம்முடைய முதலமைச்சரை கேலி பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த பத்திரிகை என்ன சொல்றது? சார் நீங்க அந்த பத்திரிகை எல்லாம் படிக்கிறீங்களா சார்னா, வருது இல்ல, ஆன்லைன்ல கண்ணுல காட்டுது இல்ல, அது அவங்களே அச்சடிச்சு அவங்களே தான் படிச்சுக்கிறாங்க, அது வேற. பட் வருது இல்ல, கண்டிக்கணுமா இல்லையா? அதையும் சேர்த்து நம்ம இன்னைக்கு சங்கிகளை மக்கள் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் காரி துப்புகிறார்கள் சங்கிகள் முகத்தில். விரிவாக அதை நாம் பேச இருக்கின்றோம். முன்னதாக ஒரு மகிழ்வான செய்தியோட நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம்னு நினைக்கிறேன். 7 லட்சம் சொந்தங்களை எட்டி இருக்கிறது Tamil Kelvi. 7 லட்சங்கிறது உள்ளபடியே பெரிய மலைப்பாக பிரமிப்பாக இருக்கிறது. இன்றைக்கு Tamil Kelvi குடும்பத்துல நீங்க எல்லாம் எனக்கு 7 லட்சம் சொந்தங்கள் இருக்கிறீர்கள் உலகம் முழுவதும் நினைக்கும் போது அவ்வளவு பெருமையா இருக்கு. நாம் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், மாமன் மச்சான்கள், சகோதர சகோதரிகள், அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஸோ தொடங்கிய சில மணி நேரங்களில் 50,000 சொந்தங்கள், அடுத்த ஓரிரு நாளில் 1 லட்சம், இன்றைக்கு சில ஆண்டுகளில் 7 லட்சம் Tamil Kelvi சொந்தங்கள். மகிழ்ச்சி. இது உங்களுக்கான வெற்றி, உங்களுடைய வெற்றி. அனைவரையும் இங்கிருந்து உங்களுடைய கைகளை நான் குலுக்குவதாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இன்னும் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை அறிமுகப்படுத்துங்க. தமிழ் கேள்வியை எல்லோரையும் Tamil Kelvi குடும்பத்தில் இணைய சொல்லுங்கள். Tamil Kelvi குடும்பம் இன்னும் பெரிதாகட்டும், சமூக நீதிக்கான நம்முடைய குரல் ஓங்கி ஒலிக்கட்டும் என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது 26 அப்பாவி இந்தியர்களை பயங்கரவாதிகள் படுகொலை செய்கிறார்கள். உடனே இங்கிருந்து நாங்க வந்து இந்தியா வந்து நம்ம அடிக்கிறோம்னு சொல்லி அடிக்கிறோம். அதுல ஒவ்வொரு இந்தியனுக்கும் மகிழ்ச்சி, பெருமைப்பட்டோம் எல்லாரும், சூப்பர் அப்படின்னு. ஆனா என்ன ஆகுது, இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது நம்முடைய சகோதர சகோதரிகள் 26 பேரை கொன்று குவித்த அந்த பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்களா அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் எழுகின்ற பொழுதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்வீட் போடுறாரு, போரை நிறுத்த சொல்லி நான் சொல்லிட்டேன், போர் நிறுத்தப்படும். எங்க இந்தியா பாகிஸ்தான் மீது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை நிறுத்துவாங்கிறார். நீங்க யாரு சார் அதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கணும். யாரு? நம்ம பிரதமர் மோடி. சார், எங்க நாட்டுல எங்க நாட்டு பிரஜைகளை 26 பேரை வந்து கொன்றிருக்காம அவனை சும்மா விட்டுருவோமான்னு கேட்க வேண்டிய மோடி கம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. ட்ரம்புக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணார் இந்த லட்சணத்துல. ட்ரம்புக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண மோடி, ட்ரம்ப் சொல்றாருல, நம்ம நாட்டு விஷயத்துல தலையிடுறாருல, இவர் துணிச்சலோட எந்திரிச்சு பேசியிருக்கணும்ல, பேசல. சரி, அதை விடுங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இப்ப நேத்து உள்ள கதைக்கு வரேன். அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னார், வர்த்தக உறவை முறித்துக் கொள்வேன், அதனாலதான் நான் வந்து போரை நிப்பாட்டுங்கன்னு சொன்னேன் அப்படின்னாரு. வர்த்தக உறவை முறித்தால் முதல்ல பாதிக்கப்பட போறது அம்பானியும் அதானியும். மோடி தாங்குவாரா? தாங்க மாட்டாரு. அப்ப அதையும் கேட்டாங்க மக்கள். இப்ப இதுக்கெல்லாம் பதில் மோடி சொல்லல. அதுக்கு பதில் என்ன செய்யறாரு, ஒரு அதிகாரி வச்சு சொல்ல சொல்றாரு. இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் பேச்சுவார்த்தை நடக்கல, அமெரிக்காவோடு பேசியது உண்மைன்ட்டார். இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்காவோடு பேசியது உண்மைன்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு. ஆனா அமெரிக்கா வந்து எங்க கிட்ட வர்த்தக உறவை நிறுத்துவோம், அதனால நீ வந்து போற நிறுத்துன்னு சொல்லலேங்கிறார். இதெல்லாம் மோடி பேசணும். இது முந்தா நாள் வரைக்கும் நடந்தது. இப்ப நேத்துல இருந்து பாருங்க என்ன நடக்குங்க. நேத்து சொல்றாரு, வேற ஒரு நாட்டுக்கு போயிருக்காரு ட்ரம்ப். அவர் சொல்றாரு, ஆப்பிள் நிறுவனரை பார்த்து சொல்றாரு, அவர் என்னுடைய நண்பர் தான், ஆனா நான் அவர்கிட்ட சொல்றேன், இந்தியாவுல நீ தொழில் செய்யாதேன்னு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு அவர் மீது கோபம், அவர் ஏன் இந்தியாவில் முதலீடு செய்கிறார்? யாரு? ட்ரம்ப் கேட்கிறாரு. இந்தியாவுல முதலீடு செய்யாதீங்கிறாருங்க. ஒரு வார்த்தை கண்டிக்கணுமே. இப்ப நான் என்ன சொல்றேன், அப்ப நீங்க எங்க வரி பணத்துல அமெரிக்காவுக்கு சுரக்குன்னு போனார்ல மோடி பிளைட்ல போயிட்டு என்ன சொன்னீங்க? எல்லாம் எங்க வரி பணம் தானே, எதுக்கு போனீங்க? முதலீடுகளை ஈர்க்க போகிறேன், முதலீடுகளை ஈர்க்க போகிறேன் அப்படித்தானே சொன்னீங்க. சுத்தி பார்க்க போனீங்க? முதலீடுகளை ஈர்க்கத்தானே சார் போனீங்க, முதலீடுகளை ஈர்க்க போனீங்க. அந்த ஆள் சொல்றாரு, அமெரிக்க அதிபர் சொல்றாரு, முதலீடெல்லாம் பண்ணாதீங்க இந்தியாவிலேன்னு பேசுறாரு. நீங்க அங்க போயிருக்கிறீங்க, அவர் என்ன சொல்றாரு, அவர் நாட்டு விஸ்கிக்கு வரியை குறைக்க சொல்றாரு. விஸ்வகுரு விஸ்கிக்கு வரியை குறைச்சிட்டு வந்துட்டார். 150% இருந்த வரிய குறைச்சிட்டு வர்றாரு, 100% குறைச்சாச்சு. இதை விட கேவலம் என்ன உண்டு, அவமானகரம் என்ன உண்டு? அவரை சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஆடிக்கிட்டு இருப்பீங்களா? அப்ப இந்த கேள்வி சாமானிய இந்தியனா எனக்கு கேட்க தோணுதா இல்லையா? இப்ப நேத்து என்ன சொல்லிட்டாரு, இப்ப இங்க இருந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் அமெரிக்கால இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க அமெரிக்கால இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, அவங்க அப்பா அம்மா அங்க இருப்பாங்க. இப்ப அம்மா அப்பாவுக்கு அங்கிருந்து பணம் அனுப்புவாங்கல்ல, அவன் ஈட்டிய பணம், அவன் சம்பாதிச்ச பணத்தை இந்தியாவுக்கு அனுப்புறான்ல, இதுக்கு அமெரிக்க அரசு 5% வரி போடணும்னு முடிவு பண்ணிடுச்சு. எப்படி? அவன் சம்பாதிச்ச பணத்தை அவன் இந்தியாவுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணான்னா அதுக்கு 5% டாக்ஸ். இதுக்கு மோடி வாய் திறக்க மாட்டார். அந்நிய செலவாணி பாதிக்கப்படுமா இல்லையா? பெரும் பாதிப்புக்குள்ளாகும். இந்தியாவை மோடி எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் என்று மக்கள் தயவு செய்து சிந்திக்கணும்.
சரியா? எவ்வளவு பெரிய இக்கட்ல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டா இருப்பாருங்க. இப்ப இவ்வளவு கூத்து நடக்குது இல்ல? இப்ப இவ்வளவு நடக்கும்போது ட்ரம்பை விமர்சித்து மோடி பேச மாட்டேங்கிறாரு. சரி, இந்த the nation wants to know அப்படின்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருப்பான் பைத்தியாரப்ப, அர்ணாப் கோஸ்வாமின்னு பத்திரிகையில ஊடகவியலாளருங்கிற பேர்ல அவனெல்லாம் கீழ்ப்பாக்கத்தை சேர்க்க வேண்டிய கேஸ். அவன் கத்து கத்துன்னு கத்துவான். அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் அவனை கேட்கான்ல, ஏ என்னடா ட்ரம்ப் போற நிறுத்துவேங்கிறாரு அப்படின்னு கேட்ட உடனே அவன் என்ன பண்றான், கடுமையா விமர்சித்து ட்ரம்ப்பை விமர்சித்து ஒரு வீடியோ போடுறான். யாரு? அர்ணாப். அந்த வீடியோவை தூக்கிட்டாங்க. யாரு? யூடியூப் தூக்கல, இவங்களே தூக்கிட்டாங்க. யாரு? ரிபப்ளிக் டிவி அந்த வீடியோவை தூக்குது. நீங்க வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் தாக்குதலை நிறுத்த ஒப்புக்கொண்டன என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அறிவித்த டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக விமர்சித்து அர்ணாப் கோஸ்வாமி பேசிய காணொலியை ரிபப்ளிக் டிவி நீக்கி இருக்கிறது. சார், அந்த ஆள் வீடியோ தூக்குனாருன்னா அதுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுவீங்களா சார்? அதுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு படுத்துவீங்களா சார்? ஆமா. ஏன்? ஏன்னா அந்த டவுட் ஏன் வருதுன்னா, இப்ப அடுத்த விவகாரம், அமெரிக்க அதிபர் ட்ரம்பை விமர்சித்து கங்கனா ரணாவத், உங்களுக்கு தெரியும் யாருன்னு, நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆமா, பெரிய தியாகி, உப்பு சத்தியாகிரகத்துல கலந்து கொண்டவர். தெரியாத உங்களுக்கு? என்னங்க நீங்க உப்பு சத்தியாகிரக தியாகிங்க, சுதந்திர போராட்ட தியாகி. ஆமா, கங்கனா ரணாவத். பின்ன ஓய்வு பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்குதுல்ல அரசு, பெரிய பாதுகாப்பு இதுகாப்புலாம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆமா, மகா புத்திசாலி. ஆமா, நீங்க அப்துல் கலாமுக்கு அப்புறம் இந்தியாவில் அப்படி ஒரு புத்திசாலி நீங்க பார்க்க முடியாதுன்னு வைங்களேன். அது மாதிரி வச்சுக்கிடுவோம் கங்கனா ரணாவத். சரி, அது விடுங்க, அது பேசினா ஏதாவது சொல்லுவேன். அந்த கங்கனா ரணாவத்துக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஒரு பதிவு போடுறாங்க சமூக வலைதளத்துல. யாரை விமர்சித்து? ட்ரம்பை விமர்சித்து. எதுக்கு? ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரத்தை இப்படி சொன்னாங்கல்ல, எங்க இந்தியால முதலீடு செய்யாதீர்கள் என்று சொன்னதை கண்டித்து கங்கனா ரணாவத் ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவை அவங்க தூக்கிட்டாங்க. போட்ட பதிவை தூக்குறாங்க. ஏன் தூக்குறோம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை விமர்சித்து போட்ட பதிவை பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா உத்தரவின் பேரில் நீக்கிவிட்டேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பதிவிட்டதற்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். எதுக்கு வருந்தணும்? நியாயமா பதில் போடலைன்னா தான் வருந்தணும் இல்லையா? தனிப்பட்ட பதிவா. இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக மோடியும் பேச மாட்டாரு. யாராவது பேசினா அந்த வீடியோவையும் தூக்கி விட்டுருவீங்க, ட்வீட்டையும் தூக்கி விட்டுருவீங்கன்னா என்னதான் நடக்குது? இவரைத்தான் என்ன சொன்னாங்க இவங்க, வந்தார்னா அமெரிக்கா மிரளும், ஆஸ்திரேலியா அலறும், அங்க உருளும் இங்க உருளுதான் உடையுதான், நடுநடுங்கி நின்றாங்க, கிடுகிடுன்னு நடுங்குவாங்க, உலக நாடுகள்லாம் நடுங்கும். யாரை பார்த்து? இவரை பார்த்து, மோடியை பார்த்து. சீனாக்காரன் ஆடி போயிருவான் அப்படின்னாங்க. சீனாக்காரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவன் உள்ள புகுந்து ரோடு போட்டு வீடு கட்டினெல்லாம் விடுங்க. இப்ப என்ன பண்றான், நம்முடைய இந்திய பகுதிகளுக்கு, நம்ம தாய் நாட்டுக்கு, நம்ம தாய் நிலத்திற்கு, அருணாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் அவன் பேர் வைக்கிறான். அதை சீனாவோட பகுதிங்கிறான். அவன் பேர் வச்சுட்டான். அருணாச்சல பிரதேசத்தின் பல பகுதிகளுக்கு பெயர் சூட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது சீனா. ஏற்கனவே மார்ச் மாதத்துல 30 பெயர்கள் 30 பகுதிகளுக்கு பேரப்பட்டான். ஏப்ரல் 2023 ஒரு 11 பெயர்கள் வெளியிட்ட வரிசையில இது 5வது முறை. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இது 5வது முறை. எப்படி பெருமையா இருக்குல்ல? சீனாவின் பெயர் சூட்டலை இந்தியா நிராகரித்திருக்கும் நிலையில் இவங்க அவன் சுட்டுனா சுட்டுட்டு போறான், இது எங்க இடம் தான் சார். சீனாவை கண்டிக்கணுமா இல்லையா சார்? ஏ சீன அரசே, ஏ சீன அதிபரே, கேட்கணுமே மோடி. ஒரு நாள் சீனாங்கிற வார்த்தை பிரதமர் வாயிலிருந்து வந்திருக்கா? நான் சேலஞ்ச் பண்றேன், சவால் விடுறேன். சும்மா சீனான்னு சொல்ல சொல்லுங்களேன். ஆமா, சீனா CHINA சொல்ல சொல்லிருங்க பாத்துருவோம். மாட்டார், சொல்லவே மாட்டார். அருணாச்சல பிரதேசத்தை சாங்னான் அப்படிங்கிற பெயர்ல சீனா தன்னுடைய நாட்டு பகுதியா அறிவிக்கிறான். இந்தியாவிற்கு சொந்தமான ஒரு பகுதியை சீனா தனக்கு சொந்தமான பகுதி என்று அறிவிக்கிறது. ஒரு வார்த்தை எதை, எங்க நாட்டுக்கு நீ எங்க நாட்டுக்குள்ள வரியா கேட்கணும்ல. ஆனா இவங்க இந்த நாட்டுக்காக இதெல்லாம் பேசுறோம்ல, சண்டை போடுறோம்ல, நம்மளையெல்லாம் தேச துரோகிமா. கொடுமையை பத்தி எல்லாம் யார் தேச துரோகிகள்? யார் தேச துரோகிகள்? இந்த நாட்டிற்காக சண்டையிட மறுக்கின்ற நீங்கள். தேச விடுதலை போராட்ட காலத்திலிருந்து இந்த நாட்டுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா நீங்க தேச விரோதிகள்னு ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கீங்க. அதாவது இந்திய ராணுவ வீரர்களுக்காக தன்னுடைய ஆதரவை தெரிவித்து பேரணியாக செல்கிறார் யாரு? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். இந்த துக்ளக் பத்திரிகை அதை கிண்டல் பண்ணுது. நம்ம ராணுவ வீரர்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், இதனால சிறுபான்மை மக்கள் ஒண்ணும் நம்ம மீது கோவப்பட மாட்டாங்களே. செருப்ப கலட்டி அடிக்கணும் இந்த கார்ட்டூனுக்கு. ஏண்டா ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு கொடுத்தா ஏன்டா சிறுபான்மை மக்கள் கோவப்பட போறாங்க? ஏன் கோவப்பட போறாங்க? அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? உன்னுடைய புத்தி என்னவா இருக்கு? என்னன்னா சிறுபான்மை மக்கள் எல்லோரையும் ஏதோ வந்து தேச விரோதிகள் போல இந்த பத்திரிகை சித்தரிக்குது. அந்த கார்ட்டூன் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. நாம மோடி ஆதரிக்கல, ஒன்றிய அரசு ஆதரிக்கல, இந்திய ராணுவத்தை தான் ஆதரிக்கிறோம், சிறுபான்மையினர் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாராம். இப்ப கூட மறைமுகமா ஒன்றிய அரசை ஆதரிக்கிறோம்னு சந்தேகம் வந்துட்டா ஆபத்து. இந்திய குண்டுகளை ஆதரித்து தான் பேரணி நடத்துவோம்னு சொல்லிடலான்னு ஆசிரியர் வீரமணி சொல்றாராம். எவ்வளவு வக்கரம் பிடிச்ச வன்மமான பதிவு இது. நீ யோசிச்சு பாருங்க. நம்ம ஏன் இவ்வளவு கோருதுன்னா, இவங்களுடைய புத்தியே எப்படி இருக்குன்னா, இஸ்லாமியர்கள் என்றாலே யாரு?
இதே புத்தியோட தான் பாஜகவோட மத்திய பிரதேச அமைச்சர் என்ன சொல்றாரு அந்த ஆளு, நம்முடைய ராணுவ கர்னல் சோஃபியா குரேஷி அவங்க தான் பாகிஸ்தானின் மீதான தாக்குதலை முன்னின்று நடத்தியவர். அவங்க தான் பத்திரிகையாளர் சந்திப்புல இது எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. இந்த ஆள் சொல்றான், மத்திய பிரதேசத்தோட அமைச்சர் குன்வார் விஜய் ஷா அந்த ஆள் பேரு. இந்த ஆள் சொல்றாரு, பயங்கரவாதிகளுக்கு அவர்களின் சகோதரியை கொண்டே பதிலடி கொடுத்தோம். எவ்வளவு திமிரு, எவ்வளவு வன்மம், எதை கலட்டிட்டு இவங்களெல்லாம் வெளுக்கலாம் நீங்க சொல்லுங்க மக்களே. இந்திய ராணுவத்திற்காக அவங்க அப்பா இந்திய ராணுவத்தில் பணியாற்றியவர், இந்த சகோதரியினுடைய அப்பா இந்திய ராணுவத்தில் பணியாற்றியவர், இவருடைய கணவர் இந்த நாட்டிற்காக வந்து சேவை செய்யக்கூடியவர், இவங்களும் இந்த நாட்டிற்காக ராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர். முஸ்லிம்ங்கிற ஒரே காரணத்துக்காக பயங்கரவாதிகளின் சகோதரின்னு நீ சொல்லுவேன்னா உச்ச நீதிமன்றம் கண்டிக்கிறது, உயர் நீதிமன்றம் கண்டிக்கிறது. இந்த கேடுகட்ட துக்ளக் பத்திரிக்கை இந்த ஆள் படத்தை போட்டு காரி மூஞ்சில துப்பி ஒரு அட்டப்படம் போடுறதுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கான்னு கேட்க, வெக்கம் கெட்ட துக்ளக்கை பார்த்து நான் கேட்கிறேன். இந்த வெக்கம் கெட்ட துக்ளக்கையும் அதனுடைய ஆசிரியர் குருமூர்த்தியும் பார்த்து நான் கேட்கிறேன், இவரை கண்டிக்கிறதுக்கு உனக்கு தைரியமோ துணிச்சலோ துப்போ திராணியோ இருக்கா? மாறாக இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து பேரணி போன முதலமைச்சரை கண்டிக்கிறீங்கன்னா என்ன என்ன உங்களுக்கு உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? ரைட்டு. அப்ப நீங்க பாருங்க, ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாரு. ட்ரம்ப் பேச்சுக்கு மோடி பதில் சொல்ல மாட்டார். சீனா இந்திய பகுதிகளுக்குள்ள ஊடுருவோம், அதை மோடிக்கு கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்ல. சீனாக்காரன் இந்தியாவினுடைய பகுதிகளுக்கு அவன் பேர வைக்கிறான், அதை கண்டிக்கிறதுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு துப்பு இல்ல. இதை பற்றி கேட்கறதுக்கு இந்த துக்ளக் போன்ற பத்திரிகைகளுக்கு துப்பு இல்ல. கேட்கிறவனை எல்லாத்தையும் தேச விரோதின்றது. இந்திய ராணுவத்தினுடைய கர்னலை இவங்க பயங்கரவாதிகளுக்கு சகோதரின்னு சொல்லுவாங்க. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக பேரணி போகிறவர்களை இவங்க கேள்வி கேட்பாங்க. மாறாக ராணுவ வீரர்கள் என்ன எல்லையில் சென்று சண்டையா போட்டார்கள் என்று செல்லூர் ராஜு கேட்பார். அதை ஒருத்தன் கண்டிக்க மாட்டான். எல்லாரும் நவ துவாரத்தையும் மூடிட்டு உட்கார்ந்துருங்கடா, நீங்க எல்லாம் தான் தேச பக்தர்கள். ஐயா வைகை செல்வன் சொல்லுகிறார், போரை நிப்பாட்டினது காரணமே என்னவா தெரியுமா? ஐயா வைகை செல்வன் முன்னாள் அமைச்சர், நான் தனிப்பட்ட முறையில் அவர் பேர் எனக்கு பெரிய மரியாதை உண்டு, நல்ல மனிதர், கண்ணியமானவர், நல்லா பேசக்கூடியவர், நகைச்சுவையா தான் சொல்றாரு. ஆனாலும் இதே கருத்தை வேற ஒருத்தர் சொல்லியிருந்தா வானத்துக்கு மூமியும் குதிச்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, போர் நடந்துகிட்டு இருக்கு, அதனால இந்த வாட்டி என் பிறந்த நாளை யாரும் கொண்டாடுங்கன்னு. அன்னைக்கு போர் வந்து முடிவுன்னு அறிவிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய பிறந்த நாளுக்காக தான் போர் முடிவுன்னு அறிவிச்சாங்கிறார். இதே திமுக காரன் சொல்லியிருந்தானா, கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லி இருந்துச்சுன்னா, பிசிகா சொல்லிருந்துச்சுன்னா, ஏ தேச விரோதியான்னு பாஜக வானத்துக்கு மூவிங் குவிச்சிருக்கோம். என்ன நீங்க நான் இன்னொரு படம் காட்டுறேன் பாருங்களேன், இவங்களுடைய தேசபக்தியோட லட்சணத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க வந்து ஒரு எம்எல்ஏ, சரியா, பால் முகுந்த் ஆச்சாரியா, அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோ காட்டுப்பா. இந்த ஆளு ஜெய்ப்பூர்ல இவங்க ஒரு பேரணி போறாங்க. ஜெய்ப்பூர்ல பேரணி போகின்ற பொழுது அவன் மூஞ்சி தொடச்சி மூக்கு சிந்துறதுக்கு எதை பயன்படுத்துறான்னு பாத்தீங்களா? கையில என்ன கொடின்னு பாத்தீங்களா?
மூவர்ண கொடியை வைத்து மூஞ்சி தொடச்சி மூக்கு சிந்துவனி, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது இந்த ஊர்ல. இவன் தேசபக்தன். சின்ன குழந்தை அந்த காஷ்மீர்ல அந்த குழந்தைய கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு அநியாயமா கொன்னுட்டாங்க. அந்த குழந்தைய படுகொலை செய்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இந்த நாட்டினுடைய தேசிய கொடியை ஏந்தி பேரணி சென்றது பாஜக அமைச்சர்கள். அதெல்லாம் இவங்களுக்கு தேசபக்தி. ராணுவத்துக்கு ஆதரவா பேசுறவனா தேச விரோதி. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய ராணுவ தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கர்னலை இவ்வளவு கொச்சைப்படுத்தினார்ல பாஜக அமைச்சர் மோடி, அவரை கண்டிச்சாரா? அவரை இந்த கட்சியிலிருந்து நீக்கி இருக்கணுமா இல்லையா? அவர் இப்ப மன்னிப்பு கேட்டார்னு செய்தி வருது, அது வேற. அவரை கட்சியிலிருந்து நீக்கி இருக்கணுமா இல்லையா? அவர் குறைஞ்சபட்சம் அவருடைய அமைச்சர் பதவியை பறித்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்ப இந்த நாட்டுக்காக உயிரே தியாகம் வைத்து போராடிய, இதற்கு முன்பு போராடியவர்களையும் நீங்க வந்து தேச விரோதிங்கிறீங்க. நீங்க போராட்டத்துல கலந்துகிட்டதும் கிடையாது. இப்ப போராடுறவன் இப்ப ராணுவத்துக்கு ஆதரவு கொடுக்குறவனையும் கேவலப்படுத்துறீங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சீனா எல்லாம் இவ்வளவு இந்தியாவுக்கு எதிராக எல்லாம் பேசுது, நீங்க எல்லாம் அமைதியா உட்காந்துருப்பீங்க. கடைசியா போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லிட்டு போயிருவீங்க. நாட்டு மக்களே, இவர்கள் போலி தேசபக்தர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேசபக்தி என்ற பெயரில் நாட்டை ஏமாற்றுகிறார்கள். இவர்கள் மதவெறியர்கள். தேசபக்தி இங்கே கிடையாது. தேசபக்தி வேறு, மத வெறி வேறு. இவர்களிடம் இருப்பது வெறும் மத வெறி. இவர்களிடம் துளியும் தேசபக்தி கிடையாது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி தொடர்ந்து Tamil கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.